அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக ஆறாம் வகுப்பில் இடம்பெறும் உரை மேற்கோள்களை பற்றி பார்ப்போம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்னும் பாடல் வரியை பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். தமிழென் கிளவியும் அதனோரற்றே என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் தொல்காப்பியம். இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்னும் பாடல் வரியை பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்னும் பாடல் வரியை பாடியவர் கவிஞர் அறிவுமதி. ஆழ அமுக்கி முகிக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்னும் பாடல் வரியை பாடியவர் ஔவையார். நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் கார் நாற்பது. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் பதிற்றுப்பத்து. கோட்சுறா எறிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நற்றிணை. தினையளவு போதாச் சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் திருவள்ளுவ மாலை. பாடியவர் கபிலர். நாராய் நாராய் செங்கால் நாராய் தென்திசைக் குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் பாடல் வரியை பாடியவர் சத்திமுத்தப் புலவர். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்னும் பாடல் வரியை பாடியவர் மகாகவி பாரதியார். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அது உடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்றுநாடு ஆகா தமவே ஆம் ஆயினால் ஆற்று உணா வேண்டுவது இல் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் பழமொழி நானூறு.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நன்னூல். ஊக்கமது கைவிடேல் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் ஆத்திச்சூடி. பாடியவர் ஔவையார். வெள்ளிப் பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் கங்கை நதிப்புறத்துக் கோதுமைப் பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம் சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்துத் தந்தங்கள் பரிசளிப்போம் என்னும் பாடல் வரியை பாடியவர் பாரதியார். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உம்மணற் போகலும் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நற்றிணை. பாலோடு வந்து கூழொடு பெயரும் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் அகநானூறு. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் பட்டினப்பாலை. வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தம் போல் செயின் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் திருக்குறள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்னும் பாடல் இடம்பெறும் நூல் திருக்குறள். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசறு கனிவு காண்போம் என்னும் பாடல் வரியை பாடியவர் புலவர் ஆ. முத்தரையனார், மலேசிய கவிஞர் ஆவார். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் புறநானூறு. வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்னும் கூற்றிற்கு உரியவர் வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்ற கூற்றிற்குரியவர் அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத் தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்ற கூற்றிற்குரியவர் கைலாஷ் சத்யார்த்தி. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப் பசு அங்கே துள்ளிக் குதிக்குது கன்றுக்குட்டி என்னும் பாடல் வரியை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை.